ஹாய் டேஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, புதினா வந்து ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கல கலப்பருப்பு உளுந்து, அப்புறம் பல் ஒரு நாலு பல் பூண்டு, நான் ஒரு மூணு வந்து பச்சை மிளகாய், இஞ்சி லைட்டாக போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து க நல்லா அதை நம்ம அலசி வச்சிருந்த புதினாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு புளி, புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் அதை கூட வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலை நல்லா வந்து தழை நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணியெலாம் வற்றிடும் இதுலேயே, சரிங்களா? இது ரொம்ப இந்த இந்த செடி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இலை அவ்வளோ குளிர்ச்சியானது தான், ஒன்றும் ப்ராப்ளம் வராது இதுக்கு. ஹெல்த்தி தான் புதினா நமக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், ஐ மீன் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கினதை வந்து பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். கடுகு போட்டுட்டு அந்த எண்ணெயில் கடுகு போட்டுட்டு நல்லா இதை அரைச்சி வச்சு பேஸ்ட்டை தூக்கி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வந்து வதக்கி விடுங்க. எண்ணெய் ஊற்றி எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோ வந்து நல்லா நல்லது. அப்போ தான் வந்து அந்த ஊறுகாய் கெட்டு போகாது. இந்த ஊறுகாய் இல்லை, நம்ம எந்த ஊறுகாய் வந்து இது பண்ணாலும் நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நிறைய எண்ணெய் ஊற்ற சொல்லுவாங்க. இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஆயி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஒன்றா. இப்போ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்களா, எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம நல்லா வதக்கிட்டே இருந்திங்கன்னா அழகாக வந்து ஊறுகாய் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டூ த்ரீ டேஸ் அழகாக இதை வச்சு சாப்பிட்லாம் ஊறுகாவை. Thank you friends, bye.